ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம வந்து எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா eco park. இந்த eco park எங்கே இருக்குன்னு தெரியாதவங்களுக்காக சொல்லிக்கிறேன். இந்த eco park பார்த்தீங்கன்னா kanyakumari பக்கத்தில் பழத்தோட்டம் அப்படிங்கிற ஒரு ஊரில் தான் இருக்குது. நம்ம எக்கோ பார்க்கு ஒரு பெனிஃபிட்டான இடத்துல இருக்குது அப்படின்னா என்ன பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா kanyakumari பக்கமாக இருக்கதும் நம்ம பார்க்குக்கு ஆப்போசிட்லேயே, அதாவது நம்ம eco park எதிரிலே பார்த்தீங்கன்னா நமக்கு பஸ் ஸ்டாப் வசதி இருக்குது. அண்ட் இப்போ நம்ம பார்க்குறது எக்கோ பார்க்கோட ஃப்ரண்டேஜ் ஏரியா. அதாவது எக்கோ பார்க்கோட முகப்பு இப்படி தான் இருக்கும். என்ட்ரன்ஸில் மட்டும் பச்சை பசல்னு இல்லாமல் ஒட்டுமொத்த பார்க் இன்சைட்லையும் நல்லாவே பசுமையாக இருக்குது அப்படிங்கிறது இந்த இடத்துக்கான இன்னொரு சிறப்புன்னே சொல்லலாம். அண்ட் இதுதான் நம்ம எக்கோ பார்க்கோட என்ட்ரன்ஸ் ஆர்ச்சு. இந்த ஆர்ச் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஸ்டைலிஷாக இருக்குது. அதாவது ஒரு பார்க்குக்கு தகுந்தமான ஒரு என்ட்ரன்ஸ் தான். அண்ட் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே நீட்டாக அந்த கார்டன்லாம் சூப்பராகவே மெயின்டைன் பண்ணி வச்சுருக்கிறாங்க. இங்கே பல நூறு ஊழியர்கள் இங்கே வேலை பார்க்குறாங்க. அதாவது இந்த தோட்டக்கலை சார்ந்த வேலை செய்கிறதுக்கும் இந்த இடத்த பராமரிக்கிறதுக்கும் அண்ட் இதை வந்து பாதுகாக்கிறதுக்கும் பல நூறு ஊழியர்கள் இங்கே வேலை செஞ்சிட்ருக்காங்க அப்படிங்கிறது வந்து குறிப்பிடத்தக்கது. இந்த பார்க்கோட என்ட்ரன்ஸ் பாதை வசதியுமே நல்ல ஒரு நீட் அண்ட் கிராண்ட் மேனரில் இருக்குது. பஸ்ஸு, லாரி, வேன் இப்படின்னு பல வகையான வாகனங்கள் வந்து போடுறதுக்கு நல்ல வசதியான ஒரு விசாலமான ரோடு வசதியும் பாதை வசதியும் அந்த இடத்துக்கு கிடச்சிருக்கு. அண்ட் நம்ம ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா உணவகம் இருக்குது, செல்ஃப் செக்யூர்டான உணவகம் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓப்பன் ரெஸ்டாரண்ட் அப்படிங்கிறது இருக்குது. நம்ம வந்து இங்கே வந்து உட்காந்து நம்ம சாப்பாடு கொண்டு வந்தோம் அப்படின்னா வெளியே தான் உட்காந்து சாப்பிடணும். அண்ட் இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா மீன் வளர்க்குற ஏரியா. அதாவது கலர் மீன் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக இருக்கும். அதை நம்ம குழந்தைங்கள் அழகாக ரசிச்சிருந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க நாங்கள் போகிற டே அன்னைக்கு. அண்ட் பார்த்தீங்கன்னா அது கூடவே நிறைய வெரைட்டியான கோல்டு ஃபிஷ்ஷு, அதை தான் இப்போ நீங்களும் பார்த்துட்ருக்கீங்க. அந்த ஏரியா பக்கத்துலேயே நல்ல நீட் அண்ட் டைடியாக ஆண்களுக்கும் பெண்களுக்குமான பாத்ரூம் ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து தௌசண்ட் லிட்டர் கெப்பாசிட்டி உள்ள டேங்கில் நமக்கு குடிநீர் வசதியும் நமக்கு இருக்குது. அண்ட் அடுத்த ஏரியா பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே பார்த்துருந்தோம் ஓப்பன் ரெஸ்டாரண்ட்டு. நமக்கு உள்ளே வச்சு சாப்பிட்றதுக்கு அனுமதி கிடையாது. அதனால வந்து நம்ம வந்து இந்த ஏரியாவில் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு பார்க்குக்கு போகலாம். இல்லை பார்க்குக்கு போயிட்டு வந்து இந்த ஏரியாவில் உட்காந்து சாப்பிட்டுக்கலாம். இதுக்கு எந்த வித கட்டணமும் கிடையாது. அண்டு முக்கியமாக இங்கே நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தவணை நம்ம டிக்கெட் வாங்கிக்கிட்டு உள்ளே போயிட்டு ரெண்டாவது அதே டிக்கெட்டில் வெளியே வந்து சாப்பிட்டுட்டு மறுபடியும் உள்ளே போனோம் அப்படின்னா நம்ம புதுசாக தான் டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே போகணும். அண்டு பார்க்கிங்லாம் எப்படி ப்ரோ காசு உண்டுமான்னு கேட்டால் கட்டாயமாக உண்டுங்க. வேனுக்கு ஒரு ரேட்டு, டூ வீலர்ஸுக்கு ஒரு ரேட்டு அப்படின்ட்டு இருக்குது. அண்ட் எங்கே ப்ரோ இந்த டிக்கெட் கவுண்டர் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பார்க்கோட என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா டிக்கெட் கவுண்டர் போர்டு போட்டு டிக்கெட் கவுண்டர் நம்பர் ஒன்றுன்னு இருக்குது. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நமக்கு ரிஃப்ரெஷ்மெண்ட் ஸ்டால், அதாவது ice creams, juice, milk shakes போன்ற ஐட்டம் இங்கே கிடைக்கும். அண்ட் இந்த ஏரியா தான் பார்க்கிங் ஏரியா. ஸோ அதுக்குமே பார்த்தீங்கன்னா நல்ல தார் ரோடு ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. அண்ட் இந்த ஏரியாவில் பார்க் பண்ணாலும் நம்ம சார்ஜஸ் உண்டு. ஸோ அடுத்த சைடில் பார்க்கும்போது நமக்கு அங்கே கார், வேன் அந்த மாதிரி ஏரியாவில் நம்ம பார்க் பண்ணிக்கலாம். டிக்கெட் சார்ஜஸ்னு பார்த்தீங்கன்னா பெரியவங்களுக்கு ஒரு ஆளுக்கு ஐம்பது ரூபாயும், டூ வீலர் நாங்கள் போகும்போது டூ வீலரில் போயிருந்தோம். ஸோ அந்த டூ வீலருக்கு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணியிருந்தாங்க. ஸோ டோட்டலாக ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் ஆச்சு. ஸோ இந்த பார்க்கோட ஒர்க்கிங் டைம்னு பார்த்தீங்கன்னா மார்னிங் நைன் டு ஈவினிங் சிக்ஸ் வரைக்கும் அந்த டிக்கெட் கவுண்டர் ஒர்க் ஆகும். டிக்கெட் கவுண்டருமே பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஓ கிளாக் அப்புறமா டிக்கெட் நமக்கு தரமாட்டாங்க. ஏன்னா பார்க் க்ளோசிங் டைம் நெருங்குறதுனால சிக்ஸ் ஓ கிளாக்கோட டிக்கெட் டைமிங் வந்து க்ளோஸ் ஆகுதுன்னு டிக்கெட் கவுண்டரில் அந்த அக்கா சொன்னாங்க. அண்ட் ரேட் டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ரேட்டோட முன்னாடி அஞ்சு ரூபா பத்து ரூபா வந்து இதுக்கு முன்னாடி, அதாவது பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு முன்னாடி இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா ரேட் வந்து ரீமாடிஃபை பண்ணியிருக்கிறாங்க. டிக்கெட் ரேட் விவரங்கள்னு பார்த்தீங்கன்னா இதுதான். பெரியவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு ஐம்பது ரூபாயும், குழந்தைங்களுக்கு இருபத்தஞ்சி ரூபாயும், அதாவது பள்ளி படிக்கிறவங்களா இருந்தால் அவங்களுக்கும் இருபத்தஞ்சி ரூபாயும், டெய்லி இந்த இடத்துல வந்து வாக்கிங் போகணும் இல்லை நடக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கு மந்த்லி ஃபீஸாக ஒரு ஐநூறுரூவாயும் வச்சுருக்கிறாங்க. டூ வீலர் பார்க்கிங் சார்ஜுக்கு வந்து ஒரு பைக்குக்கு இருபது ரூபாயும், ஆட்டோவில் வந்தீங்கன்னா ஐம்பது ரூபாயும், காரில் வந்தால் பார்க்கிங் சார்ஜ் நூறுரூவாயும், பஸ்ஸில் வந்தீங்கன்னா பார்க்கிங் சார்ஜ் நூறுரூபாயும், வேனில் அதாவது மினி வேனில் வந்தீங்கன்னா முப்பது ரூபாயும். இப்போ எடுத்துக்காட்டுக்கு திருமண ஃபோட்டோ ஷூட்டு இல்லை பிறப்பு ஃபோட்டோ ஷூட்லாம் பார்த்தீங்கன்னா ஐயாயிரரூவா சார்ஜ் பண்ணுறாங்க. ட்ரோன் ஃபோட்டோ ஷூட்டாக இருந்தாலும் ஐயாயிரரூவா. இப்போ எடுத்துக்காட்டுக்கு அங்கே வந்து ஷார்ட் ஃபிலிம் ஷூட்டிங்காண்டி நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தஞ்சாயிரரூவா நீங்கள் பே பண்ணணும். அண்டு திரைப்பட ஷூட்டிங் வந்தால் நீங்கள் ஐம்பதாயிரரூவா பே பண்ணணும். ஸோ இதை வச்சு நீங்கள் பிளான் பண்ணிவிட்டு இந்த பார்க்குக்கு நீங்கள் விசிட் பண்ணலாம். நார்மல் டிக்கெட் எடுத்துகிட்டு இதில் வந்து நீங்கள் ஏதாவது மீறினீங்க அப்படின்னா உள்ள செக்யூரிட்டிஸ் இருப்பாங்க. நீங்கள் ஒருவேளை நம்ம சரியான டிக்கெட்டை நம்ம எடுக்காமல் உள்ளே போயிட்டு நம்ம மிஸ்யூஸ் பண்ணோம்னா நம்மளை வந்து அவங்க வந்து ரூல்ஸ் பிரகாரம் வெளியே தள்ளுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இன்னும் அதர் பனிஷ்மெண்ட்ஸும் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. ஸோ அதில் கொஞ்சம் கவனமாக நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி டிக்கெட் எடுத்துக்கலாம். இந்த பார்க் ஆரம்பித்து இதோட ஏழாவது வருஷம் நெருங்க போகுது. அந்த பார்க்கோட மொத்த பரப்பளவுன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தொன்று புள்ளி அறுபத்தி நாலு ஏக்கர். அண்ட் இந்த பார்க்குக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா அரசு தோட்டக்கலை பண்ணை அப்படின்ட்டு ஒரு சிறிய ஏரியா இருக்குது. அந்த ஏரியா பார்த்தீங்கன்னா பதினாறு புள்ளி நாற்பத்தி ஏழு ஏக்கர். அதுக்கப்புறம் சுற்றுச்சூழல் பூங்கா பார்த்தீங்கன்னா பதினஞ்சு புள்ளி பதினேழு ஏக்கர் இருக்குது. இந்த பார்க்குக்குள்ளே பார்த்தீங்கன்னா எத்தனை செடி இனங்கள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இரநூற்றி நாற்பத்தி ஏழு இனங்கள் இருக்குது. அண்ட் மரத்தோட வெரைட்டிஸ்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தாறு வெரைட்டிஸான மரங்கள் இதுக்கு உள்ளே இருக்குது. கடல் மட்ட அளவுன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தாறு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டரும். இந்த பார்க்கில் அதிகபட்ச வெப்பநிலைன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டு புள்ளி ரெண்டு டிகிரி செல்சியஸும், குறைந்தபட்ச வெப்பநிலை பார்த்தீங்கன்னா பதினெட்டு புள்ளி எட்டு செல்சியஸும், மழையளவுன்னு பார்த்தீங்கன்னா அறுநூறு மில்லிமீட்டரும். அண்ட் இந்த ஏரியாவுக்கு பார்த்தீங்கன்னா நார்மலாக ஃபஸ்ட் டைம் நான் இங்கே அறிமுகமானது பார்த்தீங்கன்னா கரண்ட் கட்டு வீட்டில், அதனால் நான் அங்கே போயிருந்தேன். ஸோ அந்தளவுக்கு வெக்கையும் தெரியலை. காரணம் அங்கே பார்த்தீங்கன்னா அதிகப்படியான மரங்கள் இருக்கிறதுனால நமக்கு அந்த பார்க்கில் போனீங்கன்னா அதிகப்படியான வெக்கைகள் தெரியாது அப்படிங்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதுன்னே சொல்லலாம். இப்போ பார்க்குற இந்த படம் தான் இந்த பூங்காவோட வரைபடம், அதாவது மேப்புன்னு சொல்லலாம். அண்டு எந்தெந்த ஏரியா எது எது எங்கே இருக்குங்கிறத வந்து நமக்கு இதிலே தெரிஞ்சுக்கலாம். அண்டு உள்ளே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து bathroom and toilet facilities available அப்படிங்கிறது வந்து இன்னொரு சிறப்புனே சொல்லலாம். அண்ட் இப்போ நம்ம பார்க்குற இந்த இதுதான் வந்து நம்ம இடத்தோட என்ட்ரன்ஸ் ஏரியா. இது வழியாக தான் நம்ம உள்ளே போகணும். கேட்டுக்கிட்ட செக்யூரிட்டி இருப்பாங்க, அவங்கக்கிட்ட டிக்கெட்டை காட்டிட்டு தான் நம்ம உள்ளே போகணும். பார்க்குள்ளே நீங்கள் என்ட்ரி ஆனதும் பார்க்கோட என்ட்ரன்ஸில் ரைட் சைடில் நீங்கள் திரும்பி உள்ளே வந்தீங்கன்னா நல்லாவே இருக்கும். நல்ல ஒரு ஸ்டார்டிங் அண்ட் நல்ல ஒரு ஃபினிஷிங் நமக்கு கிடைக்கும். நடந்து போகிறதுக்கு ஃப்ளோரிங்ஸ் எல்லாம் செம பக்காவாக இருக்குது. அழகான நீட்டான கற்களில் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க.
அண்டு நம்ம வந்து மேப்பில் பார்த்துருந்தோம் ஏகப்பட்ட வெரைட்டிஸான மரங்கள் செடிகள்லாம் இருக்குன்னு. ஸோ அதை தான் இப்போ நம்மளும் பார்த்துட்ருக்குறோம். பல வெரைட்டிஸான மரங்கள் இருக்குது. சொல்ல போனோன்னா குழந்தைங்களை கூட்டிகிட்டு வர்றவங்களுக்கும் இது நல்ல ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணி நல்லா ஃபன் பண்ணுற ஒரு இடமா தான் அந்த இடம் இருக்குது. அண்டு பார்த்தீங்கன்னா நிறைய க்ரீனிஷான மரங்களும் அந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறது வந்து இந்த புகைப்படம் ஒரு சாட்சி. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கிளிகள் இருக்குது, அண்டு வந்து காக்டெயில் இருக்குது, ஃபிஞ்சஸ் பறவைகள் இருக்குது அப்படின்ட்டு பல வெரைட்டிஸான பறவைகளும் நமக்கு வந்து இந்த பார்க்கில் பார்க்கலாம் அப்படிங்கிறது வந்து எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அண்ட் ஃபோட்டோ எடுக்கிறதுக்குள்ள ஏரியாவும் நிறைய அந்த இடத்துல இருக்குது. இந்த மாதிரி சைக்கிள்ஸும் இருக்குது, இல்லை உட்காந்து எடுக்கிற மாதிரி இந்த மாதிரி சீட்டரும் இருக்குது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அண்ட் இது பார்த்திங்கன்னா நம்ம வெளியில் பார்த்துருந்தோம் ஒரு பண்ணை இருக்குது அப்படின்ட்டு. அந்த பண்ணை தான் இந்த பண்ணை. அதாவது இந்த ஒரு கேட்டு தெரியுது, இந்த கேட்டு வழியாக தான் அந்த பண்ணை இருக்குது. அதாவது சுற்றுச்சூழல் பூங்காவை விட அதிகமான ஏரியாவில் இரு இந்த பார்க்குக்குள்ளே இருக்கிற பண்ணை வந்து போகிற வழி இந்த வழி தான். ஸோ அதை தான் இப்போ நம்மளும் பார்த்துட்ருக்கோம். ஸோ இங்கே கூட நமக்கு இந்த பார்க்குக்குள்ளே பார்த்திங்கன்னா அங்கங்கே நம்ம உட்காந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்குள்ளே சின்ன கூடாரங்கள்லாம் நமக்கு அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. அதுலேயும் பார்த்திங்கன்னா நல்ல சீட்டிங் ஃபெசிலிட்டிஸ், ஃப்ளோரிங்ஸுமே நல்லா பக்காவாக பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு இந்த வீடியோ தான் சாட்சின்னு சொல்லலாம். அண்ட் பார்த்தீங்கன்னா நம்ம பார்க் ஏரியாவில் சீஷார் பக்கத்தில் நமக்கு வந்து ஒரு முயல் இருக்கிற மாதிரி ஒரு ஏரியாவும் வச்சு கொடுத்துருக்குறாங்க. அந்த காட்சி தான் இப்போ நீங்களும் பார்த்துட்ருக்கீங்க. குழந்தைங்கள கூப்பிட்டு போனீங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. அண்ட் பார்த்தீங்கன்னா நிறைய மரம் இருக்குது. அந்த மரங்களையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் படிக்கும்போது நீங்கள் நிறைய வெரைட்டிஸான ட்ரீஸ்லாம் பார்த்துருப்பீங்க. அந்த ட்ரீஸை வந்து நீங்கள் இங்கே விசிட் பண்ணும்போது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் உங்கள் ஸ்டடீஸுக்கு ரிலேட்டடான நிறைய தகவல்களை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த பார்க்கு பார்த்தீங்கன்னா அனைத்து தரப்பட்ட மக்களையும் கவரக்கூடிய ஏரியா தான் இந்த பார்க்கு. இந்த பார்க்கில் யாரெல்லாம் கொண்டாடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா முக்கியமாக லவ்வர்ஸு, அப்புறம் வந்து இந்த தொழில் சார்ந்து மீட்டிங் போடுறவங்களுக்கும் இந்த ஏரியா நல்ல ஏரியா. அப்புறம் நாங்கள் போகும்போது மெயினாக அதாவது மாப்பிள்ளை பொண்ணை பார்க்குறது, பொண்ணு மாப்பிள்ளை பார்க்குறது அப்படின்ட்டு ஒரு பொது இடம் நீங்கள் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த இடத்த கூட நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு ஏரியா தான். இந்த பார்க்கில் வந்து குழந்தைகளுக்கு என்ஜாய் பண்ணுற இடமா நிறைய இடம் இருக்குது. அதாவது ஊஞ்சல் இருக்குது, சீஷார் இருக்குது, அப்புறம் வந்து சறுக்கிற ஏரியா இருக்குது, அப்புறம் வந்து கேபின்ஸ் ராட்டினம் இருக்குது. நாங்கள் போகும்போது இந்த ஊஞ்சலில் பதினாலு வயசுக்கு கீழே தான் இந்த ஊஞ்சல் யூஸ் பண்ணணும்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா நாங்கள் போகும்போது நிறைய வயதானவங்க எல்லாம் அந்த ஊஞ்சலில் போய் இருக்கும்போது செக்யூரிட்டி அதை பார்த்துட்டு நிறைய பேர் திட்டினாங்க. அண்டு போனால் இந்த பார்க்கில் வந்து குழந்தைங்கள மட்டும் இந்த ஊஞ்சலில் உட்கார வைங்க. அண்ட் ஒரு சில ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா இது வந்து குழந்தைகளுக்கு விளையாடுற ஏரியாவாக தான் இந்த ஏரியா இருக்குது. ஸோ தயவு செஞ்சு அதில் வந்து பெரியவங்க இல்லை வயசானவங்க போய் அந்த ஊஞ்சல்லையோ இல்லை அந்த ராட்டினத்துலேயோ இல்லை அந்த சீஷார்லேயோ நீங்கள் உட்கார வேண்டாம் அப்படிங்கிறத வந்து கேட்டுக்கிறேன். ஏன்னா செக்யூரிட்டி எதுவும் பார்த்தாங்கன்னா கட்டாயமாக திட்டுவாங்க. நான் போகும்போது இந்த சம்பவம் அரங்கேறிச்சு. செக்யூரிட்டி கிட்ட நிறைய பாட்டிமார்கள், நிறைய வந்து கல்யாணம் முடிஞ்ச லேடிஸ்லாம் திட்டு வாங்கினாங்க. அண்டு வந்து green house and white house அப்படின்ட்டு அதுக்குள்ளே அரேஞ்ச்மெண்ட்டும் நமக்கு பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஸோ போகிறவங்க சுற்றி கம்ப்ளீட்டாக நல்ல ஒரு என்ஜாய்மெண்ட்டுக்குள்ள ஒரு இடமா தான் அந்த இடம் இருக்கும். முக்கியமாக இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா டைம் போகிறதே தெரியாது. அப்படி ஒரு என்ஜாய் பண்ணுற இடம் தான் இந்த இடம். மனசுக்கு அமைதியாக பொல்யூட்டட் ஃப்ரீ ஏரியாவாக இந்த ஏரியா இருக்குங்கிறது வந்து இந்த இடத்துக்கான இன்னொரு சிறப்புனியாக சொல்லலாம்.
அண்ட் இந்த பார்க்குக்கு போகிற வழியிலேயே பார்த்தீங்கன்னா ஐயங்கார் டீ ஷாப் மற்றும் கேக் ஷாப் பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்கு பக்கத்துலேயே இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கம்மியான விலையில் சிக்கன் பிரியாணி, முட்டை பிரியாணி வாங்கணும் அப்படின்னா நம்ம பார்க் போகிற வழியில் இந்த பிஸ்மி ஹோட்டல்னு ஒன்று இருக்குது. டேஸ்ட்டாக கம்மியான விலையில் சூப்பராக பண்ணி கொடுக்குறாங்க. நாங்கள் போகும்போது தான் இங்கே வந்து முட்டை பிரியாணி வாங்கினோம். எவ்வளோன்னு கேட்டோம், வெறும் ஐம்பது ரூபான்னு சொன்னாங்க. சரி, சிக்கன் பிரியாணி எவ்வளோன்னு கேட்டால் அது வெறும் எழுபது ரூபா தான் சொன்னாங்க. ஸோ ஹோட்டலோட லொக்கேஷனையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் பின் பண்ணிக்கிறேன். தேவைப்படுறவங்க, இந்த பார்க் போகிறவங்க நீங்கள் போய் விசிட் பண்ணலாம். கொடுக்குற அமௌண்ட்டுக்கு டேஸ்ட்டும் நமக்கு வந்து வயிற்று பசியும் சூப்பராகவே அடங்குது அப்படிங்கிறதுல வந்து இந்த ஹோட்டலோட இன்னொரு சிறப்புனே சொல்லலாம். என்னோட ஓவரால் பார்க் எக்ஸ்பீரியன்ஸ் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டேன். ஸோ ஃபர்தராக நீங்களும் இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லொக்கேஷன் பின் பண்ணுறேன். நீங்கள் போய் என்ஜாய் பண்ணிவிட்டு உங்களோட க ஃபீட்பேக்கையும் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ மீண்டும் இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.